ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்ப நாள் ஆகுது ப்ராப்பர் விளாக் போட்டு, 2 வீக்ஸ்க்கு மேலே இருக்கும். லாஸ்ட் விளாக்லேயே சொல்லியிருப்பேன் உடம்பு கொஞ்சம் சரியில்லைன்னு. வெதர் மாறி மாறி வரனால கோல்டு காஃப், அதனால தான் வீடியோஸ் ப்ராப்பராக போட முடியல. இனிமேல் நம்ம ரெண்டு சேனலையுமே ரெகுலராக வீடியோஸ் வரும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நீங்கள் நம்ம ரெண்டு சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனல் ருமைசாஸ் கிச்சனில் வந்து டெய்லியும் லஞ்ச் ஷார்ட்ஸ் வரும் ஈவினிங் 7:15க்கு. இதில் மினி விளாக்ஸ் வரும் 9:15க்கு. 2 வீக்ஸாகவே லோ பேட்டரியாக தான் சுற்றிட்டு இருந்தேன். ஒழுங்காக சமைக்கிறதில்ல, சாப்பிட்றதில்ல. பட் கிரேவிங்ஸ் நல்லாவே இருந்தது. ஸோ ப்ரௌனி தான் வாங்கி சாப்பிட்ருந்தேன். இது என்னுடைய childhood friend, school mate cake business பண்ணுது. அங்கேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ப்ரௌனி சூப்பராக இருந்தது. அதுவும் உடம்புக்கு சரியில்லாமல் இருக்கும்போது கோல்டு டைமில் ஒரு ஸ்வீட் கிரேவிங்ஸ்க்காக சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. இது ஃபியூ டேஸ்க்கு அப்புறம் என் தம்பி குனாஃபா வாங்கட்டுமான்னு கேட்டிருந்தான். அதுலேயும் நான் நியூட்டலா ஃப்ளேவர் தான் கேட்டிருந்தேன். நியூட்டலா குனாஃபாவும் சிக்கன் கிளியர் சூப் தான் வாங்கிட்டு வந்திருந்தான். கோல்டு டைம் முடியாமல் இருக்கும்போது அடிக்கடி சூப்பு தான் வாங்கி சாப்பிட்ருந்தேன். அது வந்து நல்லா தொண்டைக்கு இதமாக இருக்கும். உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கும் போது தான் அது சாப்பிடணும் இது சாப்பிடணும் அப்படின்னு நிறைய கிரேவிங்ஸ் வரும். உங்களுக்கு அந்த மாதிரி வருமா? எந்த மாதிரி கிரேவிங்ஸ் வருங்கிறத கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.